ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன் தினப்பலனாக நவம்பர் 25 முதல் டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் பார்க்கலாம். முதல் நாளான நவம்பர் 25 திங்கட்கிழமை உத்தர நட்சத்திரம், கன்னி ராசியிலே சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். நமக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். ஆனால் சூரியன் 12ஆம் இடமான விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறார். அதனால் செலவுகள் சார்ந்தது, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட மறைமுக நடவடிக்கைகள், கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்ஸ், அதே போல் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுமை திறன் மிக்கவர்களுடைய ஏதாவது பிரயாணங்கள், இப்போ ஒரு ஆன் டியூட்டியில் ட்ராவல் பண்ணுறது, மருத்துவ சிகிச்சை சார்ந்த செலவுகள், இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் நமக்கு சூரியன் பாக்கியாதிபதி, நம்ம லக்னத்திற்கு பாக்கியாதிபதி. ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த 12ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவில் செலவுகள் பண்ணாது. ஏன்னா சனி நமக்கு 3ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் நமக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயும் 4ஆம் இடத்துல ராகுவும் இந்த சூரியனோடு ஒரு பார்வை வைத்திருக்கிறது, திரிகோண பார்வை. ராகுவுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய், செவ்வாய்க்கு 5ஆம் இடத்துல சூரியன். இந்த மூணுமே சம்ஹார ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நமக்கு 4, 8, 12 அப்படிங்கிறது ஆகாத ஸ்தானம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறது. நமக்கு சந்திரன் அஷ்டமாதிபதி. அதனால் கடின உழைப்பை இன்றைக்கு நமக்கு கொடுக்கும். அதாவது 26/11/2024 செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். இந்த சந்திரனை போல் நமக்கு ஒரு மன ஈடுபாடுகளில் ஒரு சஞ்சலங்கள் இருக்கும். ஏன்னா கேது அங்கே இருக்கார் 10ஆம் இடத்துல. அதனால் முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், கடினமான உழைப்பு இருக்கும். சில நேரங்களில் வேலைகள் தாமதமாகிறது. உணவு, உடை, மருந்து சார்ந்த வேலைகள் இது சார்ந்ததெல்லாம் இருந்தாலும் பண வரவு நல்லா இருக்குது. பண வரவுக்கு சாதகமான நாள். ஆனால் மன உளைச்சலும் அலைச்சலும் இருக்கும். நவம்பர் 27 புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம். அதாவது 2 பாதம் கன்னி ராசியில் இருக்குது, 2 பாதம் துலா ராசியில் இருக்குது. சாயந்தரம் 6 மணி 6 வரைக்கும் நமக்கு முதல் 2 பாதம் கன்னி ராசியில் இருக்கிற சந்திரன் செவ்வாயை போல் செயல்படுறார். இப்போ செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் ராகு 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் இந்த 4, 8, 12க்குள்ளே ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதோ, பூர்வீக சம்மந்தப்பட்டதோ, தந்தை வர்க்க சம்மந்தப்பட்டது, இதனால் ஏற்படக்கூடிய பிரயாணங்கள், சிறு சிறு அலைச்சல்கள் அல்லது விரயங்கள் இதுக்கு காரணம் இருந்தாலும் கூட நமக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஏன்னா சனி 3ல் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு அதிலிருந்து ஒரு சொல்யூஷனும் கிடச்சிரும். அந்த வகையில் இதை உபயோகப்படுத்தி உறவுகள் சார்ந்த நாளாக இதை நீங்கள் கருதி கொள்ளலாம். உறவுகளுக்கு நல்லா இருக்குது, மூளை உழைப்பு சார்ந்த வேலைகளுக்கு நல்லா இருக்குது. மறுநாள் நவம்பர் 28 வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:35க்கு தொடங்குறது. துலா ராசியில் சந்திரன் மாறிடுறார். நமக்கு லாப ராசியான துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகு வந்து சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், ஒருத்தரை சந்திக்கிறது, சிறு பிரயாணங்கள், இது சம்மந்தப்பட்டதில் அலைச்சல் ஏற்படும். அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது. இளைய சகோதர சகோதரி வழி தன்னம்பிக்கை தைரியத்தில் கொஞ்சம் கலக்கங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில திடீர் ஒரு ஈடுபாடுகள், திடீர்னு ஏதாவது ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அல்லது ஏதாவது நமக்கு இடம் விற்கிறது வாங்கிறது சம்மந்தப்பட்டது யாரையாவது பார்க்கணுன்னெல்லாம் தோணும். ஆனால் அதில் வந்து காலதாமதங்கள், சில தடைகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை நாம் நடத்தணும். நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 10:17க்கு முடியுது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். குரு வந்து சுக்கிரனுடைய வீட்லேயும் சுக்கிரன் குரு வீட்லேயும் இருக்கிறாங்க. இப்போ குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் சூரியனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால லோன் எதிர்பார்க்கறது சம்மந்தப்பட்ட காரியங்கள், வேலை சார்ந்த பிரயாணங்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. சில பேருக்கு கடன் அடைப்பதற்காக கடனை வாங்கி கடன் அடைக்கிறதுக்கு உண்டான இதுகள் நடக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்டதோ தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டதுலையோ சில முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர்கள் சார்ந்த வகையில் தொழில் பலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வேலையில் வந்து வெளிநாடு சார்ந்த தொடர்புகளுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே போல் ஒரு சிகிச்சை எடுக்கிறோம் அப்படின்னா அது சார்ந்த செலவுகளுக்கும் இங்கே கொடுக்கும். கடன், நோய், பகை அப்படிங்கிறது 6ஆம் இடம். இப்போ வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த வழக்குகளினுடைய ஒரு முக்கியமான நிகழ்வுகள் இன்றைக்கி நடக்கும். நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியில் இருக்குது. அதில் 6:02க்கு சந்திரன் வராரு.
நண்பகல் 12:34 வரைக்கும் அந்த 4ஆம் பாதத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் தொடங்குது, சனியினுடைய நட்சத்திரம். ஏற்கனவே சூரியன் வந்து அதே அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறனால சூரியன் சந்திரன் சேர்க்கை பலன் இன்றைக்கி நடக்குது. 12ஆம் இடத்துல அது நடக்குது. அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு தைரியத்தை கொடுக்கும், புது ரகசிய நடவடிக்கைகள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் பிரயாணத்தினால நன்மைகள், ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, இடம் விற்கிறது சம்மந்தப்பட்டது, இதுக்கான காரியங்கள்லாம் நடக்கும். வெளிநாடு தொடர்புடைய தகவல்கள் கிடைக்கும். நமக்கு உறவுகள் சார்ந்த வகையில் கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு, அனைத்து சகோதர உறவு, அனைத்து உறவுகளுக்கும் சாதகமாக இருக்கும். இப்போ இன்றைக்கும் வந்து நம்ம அந்த சனி நட்சத்திரத்தில் இந்த 3 கிரக சேர்க்கை 4, 8, 12 கனெக்ட் ஆகுது. ராகு ஒரு பக்கம், செவ்வாய் ஒரு பக்கம், சூரியன் ஒரு பக்கம். அப்போ இந்த 4, 8, 12 அப்படிங்கிறது நம்ம ஜனன ஜாதகத்தின்படி திசா புத்திகள். இப்போ சூரியனோ செவ்வாயோ சனியோ நடந்தால் இன்றைக்கி வந்து இந்த 4, 8, 12 பாவங்கள் இயங்கும். அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் தடைகள், சிறு காயம் ஏற்படுறது, விபத்து ஏற்படுறது, செலவுகள் ஏற்படுறது, பொருள் நஷ்டம், இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாமே நம்ம ஜனன ஜாதகத்தை பொறுத்தது. அதாவது வந்து 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் இயங்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த கெடுபலன்கள் நடக்கும். இல்லாட்டினா இன்றைக்கி வந்து உறவுகள் சார்ந்த நன்மைகளே நடக்கும். டிசம்பர் 1ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இது வந்து மதியம் 2:23 வரைக்கும் அந்த அனுச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம் தொடங்குது. 12ஆம் வீட்டில் புதன் இருக்கார் கேட்டை நட்சத்திரத்தில். அந்த புதனோடவே சந்திரன் சேர்றாரு. அதனால் தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த ஈடுபாடுகள் இன்றைக்கி நல்லாயிருக்கும். அதே மாதிரி புதன் புதனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அப்போ ராகு நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு சார்ந்த முதலீடுகள், இடம் வாங்கிறதுக்கான முதலீடுகள், இதுக்கும் வந்து சாதகமாக இருக்குது. டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து மதியம் 3:45 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து moola natchathiram, கேதுனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் தான் moola natchathiram இருக்குது. நம்ம ராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. ஆனால் கேது வந்து 10ஆம் வீட்டில் இருக்கார். கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். பரிவர்த்தனை கேதுவும் சந்திரனும். அதனால் இன்றைக்கி தொழில் பலம் நல்லாயிருக்கும். தொழிலில் சில யுக்திகள், டெக்னிக்கல் மைண்டெல்லாம் யூஸ் பண்ண வேண்டி வரும். இன்றைக்கி தான் கேது வந்து சாரமாற்றமாகுது. அதாவது மாலையில் 6:37 மணிக்கு சாரமாற்றமாகி சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு போகிறார். சந்திரன் நட்சத்திரமான அஸ்தத்திலிருந்து உத்தர நட்சத்திரத்துக்கு போகிறாரு. ஸோ தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.